Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்கிற டெல்லியில், ஈஸ்ட் டெல்லியில் பாண்டவ் நகருங்கிற மாதிரி ஒரு ஏரியா இருக்கு. இந்த ஏரியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற ஒரு ஏரியா, ரொம்பவே நெரிசலான ஒரு ஏரியா. அப்படிப்பட்ட இந்த ஏரியால ஒரு டம்பிங் கிரவுண்ட் இருக்கு. டம்பிங் கிரவுண்ட்னா என்ன? நம்ம வேஸ்டேஜ், வீட்டில் இருக்க குப்பைகளை போறது, வீட்டில் தேவையில்லாத இருக்க ஃபர்னிச்சரை கொண்டு போய் டம்ப் பண்றதுங்கிற மாதிரி ஒரு டம்பிங் ஏரியா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த டம்பிங் ஏரியால ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ஒரு நபர் நடந்து போகும்போது தொலைதூரத்துல பிளாக் கலர்ல ஒரு பிளாஸ்டிக் கவரை பாக்குறாரு. என்னடா அது டம்பிங் கிரவுண்ட்ல இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருக்கிறது சாதாரண விஷயமா இருந்தா கூட ஸ்பெசிபிக்கான இந்த பிளாஸ்டிக் கவர்ல இருந்து ஒரு மிகப்பெரிய துர்நாற்றம் வர்றதை உணர்றாரு. Because இந்த மாதிரி குப்பை போற இடத்துல நிறைய துர்நாற்றம் வரும். பட் இந்த ஸ்பெசிபிக்கான பிளாஸ்டிக் கவர்ல இருந்து வர்ற துர்நாற்றம் ஏதோ ஒரு அழுகிய பொருள்ல இருந்து வர்ற மாதிரி தெரிஞ்சதுனால உடனே இதை பத்தி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்கிறாரு. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த டம்பிங் கிரவுண்டுக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் கவரை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள வெட்டப்பட்ட ஒரு மனிதனோட கால் மட்டும் கண்டுபிடிக்கிறாங்க. இதை பார்க்கும்போதே போலீஸுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த டம்பிங் கிரவுண்ட்ல நம்ம வெட்டப்பட்ட மனிதனோட பல பாகங்களை கண்டுபிடிக்கலான்ட்டு அந்த டம்பிங் கிரவுண்ட் ஃபுல்லா தேடும்போது இன்னொரு பிளாஸ்டிக் கவர் கிடைக்குது. அந்த பிளாஸ்டிக் கவரை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல வெட்டப்பட்ட நிலையில மனிதனோட இன்னொரு காலை கண்டுபிடிக்கிறாங்க. சோ இதை பார்க்கும்போதே தெரியுது, யாரோ ஒரு நபரை கொலை பண்ணி அவரோட உடலை துண்டு துண்டா வெட்டியிருக்காங்க. ஒரு பிளாஸ்டிக் கவர்ல ஒரு கால் இருக்கு, இன்னொரு பிளாஸ்டிக் கவர்ல இன்னொரு கால் இருக்கு. ஒட்டுமொத்தத்துல இந்த டம்பிங் கிரவுண்ட் ஃபுல்லா தேடி பார்த்தா மேபி இந்த மனிதனுக்கு சொந்தமான பல உடல் பாகங்களை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த ஏரியா ஃபுல்லா சல்லடை போட்டு தேடினா கூட இந்த ரெண்டு பிளாஸ்டிக் கவர் தவிர வேற எந்த பிளாஸ்டிக் கவரையும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. இந்த இன்சிடென்ட் நடந்து அடுத்த நாள் ஜூன் மாசம் ஆறாம் தேதி திரும்பவும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கால் வருது. சார், இதே டம்பிங் கிரவுண்ட்ல ஒரு புதர் இருக்கு, அந்த பக்கம் நான் போகும்போது இன்னொரு பிளாஸ்டிக் கவரை பார்த்தேன், அதுக்குள்ள இருந்தும் ஒரு பயங்கரமான துர்நாற்றம் வருதுன்னு சொல்ல விட்டு உடனே திரும்ப அதே போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரெண்டாவது முறை இங்க வர்றாங்க. அந்த பிளாஸ்டிக் கவரை எடுத்து பார்க்கும்போது அதுல வெட்டப்பட்ட ஒரு மனிதனோட கையை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஏரியால இன்னும் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இன்னொரு பிளாக் கலர்ல ஒரு பிளாஸ்டிக் கவர் கிடைக்குது. அதுக்குள்ள இன்னொரு கையையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கையும் ஒரே மனிதனுக்கு சொந்தமானதுங்கிறத மட்டும் போலீஸுக்கு தெரியுது. முதல் நாள் காலை கண்டுபிடிச்சாங்க, ரெண்டாவது நாள் கையை கண்டுபிடிச்சாங்க. மேபி இந்த ஏரியாவை இன்னுமே சர்ச் பண்ணி பார்த்தா பல உடல் பாகங்கள் கிடைக்கும்னுட்டு திரும்பவும் போலீஸ் சர்ச் பண்ணி பார்க்கறாங்க. அன்பார்ச்சுனேட்டா ரெண்டாவது நாளா இந்த கை தவிர வேற எந்த உடல் பாகங்களும் போலீஸுக்கு கிடைக்கல. இந்த இன்சிடென்ட் நடந்து ரெண்டு நாள் கழிச்சு ஜூன் மாசம் எட்டாம் தேதி திரும்பவும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கால் வருது. சார், இந்த டம்பிங் கிரவுண்ட் வந்து ரொம்ப பெரிய கிரவுண்ட் சார், நம்ம எல்லா இடத்துலையும் தேட முடியாது. பட் இது வரைக்கும் நம்ம தேடாத ஒரு இடத்துல இன்னொரு பிளாஸ்டிக் கவரை நான் பார்த்தேன்னு சொல்லி ஒரு நபர் போலீஸுக்கு ஃபோன் பண்றாரு.
திரும்பவும் போலீஸ் மூணாவது முறையா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ள மூணாவது முறையா அந்த டம்பிங் கிரவுண்டுக்கு போயிட்டு இப்போ அந்த பிளாஸ்டிக் கவரை செக் பண்ணி பார்க்கும்போது அதுல வெட்டப்பட்ட நிலையில ஒரு மனிதனோட தலையை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துல இன்னொரு பிளாஸ்டிக் கவர் இருக்கு, அதுல ஒரு மனிதனோட தொடைப்பகுதியை கண்டுபிடிக்கிறாங்க. இதை தவிர போலீஸ் என்னதான் சல்லடை போட்டு தேடினா கூட அந்த ஏரியால வேற எதையுமே கண்டுபிடிக்க முடியல. ஒட்டு மொத்தத்துல ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த நபரோட உடல் பாகங்களை துண்டு துண்டா வெட்டி இந்த டம்பிங் கிரவுண்ட்ல தூக்கி போட்டு போயிருக்காங்க. ரெண்டு கால் கிடைச்சிருக்கு, ரெண்டு கை கிடைச்சிருக்கு, தொடைப்பகுதி கிடைச்சிருக்கு, தலை கிடைச்சிருக்கு. பட் அந்த மனிதனோட டார்சோ, அதாவது இந்த நெஞ்சு பகுதி, வயிற்று பகுதி மட்டும் போலீஸுக்கு கிடைக்கல. இந்த டம்பிங் கிரவுண்ட்ல கண்டுபிடிக்கப்பட்ட மனிதனோட உடல் பாகங்களை போலீஸ் டிபார்ட்மெண்ட் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. எந்த ஒரு கொலை வழக்குலையும் கொலை செய்யப்பட்ட விக்டிமோட ஐடென்டிட்டி தெரிஞ்சா மட்டும்தான் அந்த கொலைகாரனை பிடிக்க முடியும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கலாம், அந்த மனிதனோட தலைபாகம் தான் கிடைச்சிருக்கு, அதை வச்சு ஈஸியா அந்த நபரோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தா போலீஸ் இந்த தலைப்பகுதியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அது அழுக ஆரம்பிச்சதுனால ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆன ஸ்டேஜில் இருந்ததுனால அந்த மனிதனோட ஃபேஸை போலீஸால ஐடென்டிஃபை பண்ண முடியல. பட் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உடல் பாகங்கள்ல இருந்து போலீஸால ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம், இந்த துண்டு துண்டா வெட்டப்பட்ட உடல் ஒரு ஆணுக்கு சொந்தமான உடல் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்ப போலீஸுக்கு தெரியுது. போலீஸ் அவங்களோட முதல் கட்ட விசாரணை எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, ரீசெண்டா இந்த பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாவது ஒரு நபர் மிஸ் ஆயிட்டாருன்னு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருந்தா அதை செக் பண்ணி பார்த்து மேபி இந்த இறந்த உடலை அதோட கிராஸ் செக் பண்ணி பார்த்தா கொலை செய்யப்பட்டது அந்த நபரா இருக்கலாங்கிற மாதிரி அவங்களோட முதல் கட்ட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. லோக்கல்ல இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் கேட்டா கூட வர்ற ஒரே பதில், இந்த வயசை ஒத்த யாருமே மிஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லி எங்க கிட்ட எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. கொஞ்ச நாள் போலீஸ் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மேல போலீஸால் அந்த விசாரணையை பண்ண முடியாம கிரைம் பிரான்ச்சுக்கு இந்த வழக்கோட விசாரணை மாற்றப்படுது. இப்ப கிரைம் பிரான்ச்சை சேர்ந்த போலீஸ் ஆபீசர் அவங்களோட விசாரணை எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த டம்பிங் கிரவுண்டுக்கு பக்கத்துல எந்த வீடு இருக்கு, அந்த வீட்டோட நபர்கள் கிட்ட கேட்டு பார்த்தா ஏதாவது ஐடியா கிடைக்குன்னு வீடு வீடா போய் செக் பண்ணி பார்க்கறாங்க. அன்பார்ச்சுனேட்டா அந்த மாதிரி விசாரணையில கூட எந்த குழுவும் கிடைக்கல. சரி, அடுத்த கட்ட விசாரணையா இந்த ஏரியாவை சுத்தி சிசிடிவி கேமரால இருக்கிற எல்லா ஃபுட்டேஜையும் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். யாராவது ஒரு நபர் இந்த பிளாஸ்டிக் பேக்கை தூக்கிட்டு போனது கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை வச்சு இந்த கொலைகாரனை பிடிக்கலாம், அட்லீஸ்ட் அந்த விக்டிமையாவது ஐடென்டிஃபை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஏரியால இருக்க சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அதுலயும் போலீஸுக்கு எந்த ஒரு பிரேக் த்ரூவும் கிடைக்கல. மக்கள் பிஸியா பரபரப்பா இருக்கிற பாண்டவ் நகர் அப்படிங்கிற இந்த ஏரியால இருக்கிற டம்பிங் கிரவுண்ட்ல கொலை செய்யப்பட்ட அந்த நபர் யாரு, அந்த நபரை யாரு துண்டு துண்டா வெட்டி இந்த மாதிரி டம்பிங் கிரவுண்ட்ல தூக்கி போட்டு போனாங்க அப்படிங்கிறத போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி பண்ணி பார்க்கும்போது யாருமே எதிர்பார்க்காத பலவிதமான அதிர்ச்சியான தகவல்கள் வெளியில வருது.
யார் இந்த நபர், அவரை யாரு கொலை பண்ணா, எதுக்காக கொலை பண்ணாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன் கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒண்ணு மட்டும் தெரியுது, உண்மையிலேயே சிசிடிவி காட்சிகளில் கிடைக்கிற ஃபுட்டேஜை வச்சு மட்டும்தான் இந்த இன்சிடென்ட்டை நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு மேலும் பல விதமா ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கேஸ்ல போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. இந்த டம்பிங் சைட்டோட என்ட்ரன்ஸை ஜஸ்ட் பாயிண்ட் பண்ற மாதிரி ஒரு ரெண்டு மாடி வீடு இருக்கு. அந்த வீட்டுல ஒரே ஒரு சிசிடிவி கேமரா இருக்கிறத பாக்குறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ஃபுல்லா போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த வழக்குல ஒரு மிகப்பெரிய திருப்பம் நிகழ ஆரம்பிக்குது. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி ஏர்லி மார்னிங் கரெக்டா பன்னெண்டு நாற்பது மணிக்கு ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேரும் கையில இந்த பிளாக் கலர் பிளாஸ்டிக் பேக்கை எடுத்துக்கிட்டு இந்த டம்பிங் சைட்டுக்குள்ள போன காட்சிகள் பதிவாயிருக்கு. அவங்க உள்ள போகும்போது பன்னெண்டு நாற்பத்தி நாலு, வெளியில கரெக்டா ஆறு நிமிஷத்துக்குள்ள திரும்ப வந்துடுறாங்க. பட் நைட்டு நேரம் அப்படிங்கிறதுனால சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி கேமரா இருக்கும். ஈவன் நைட்டு ரெக்கார்ட் ஆகிறது கூட கலர்ல இருக்கும். பட் மோஸ்ட் ஆஃப் the கேமரால பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் இருக்கும். பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த வீட்டில் இந்த கேமரால பதிவான காட்சிகள் நைட்டு ஃபுல்லா பிளாக் அண்ட் ஒயிட்ல பதிவானதுனால ஒரு மிடில் ஏஜ் பெண்ணையும் ஒரு யங்கா இருக்கிற ஒரு ஆண் இவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு வந்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்குதே தவிர அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, அவங்களோட ஐடென்டிட்டி என்னங்கிறத இந்த கேமரா மூலமா போலீஸ் கண்டுபிடிக்க முடியல. பட் ஒண்ணு மட்டும் போலீஸுக்கு தெரியுது, அவங்க இந்த டம்பிங் சைட்டுக்குள்ள போன ஆறு நிமிஷத்துக்குள்ள கையில எடுத்துட்டு வந்த ரெண்டு மூணு கனமான பிளாஸ்டிக் பேக்கை உள்ள தூக்கி போட்டு வந்திருக்காங்க. ஜென்ரலாவே இந்த டம்பிங் சைட்டுக்குள்ள எதுக்கு போவாங்க? குப்பையை போய் தூக்கி போட்டு வர்றதுக்கு தான் போவாங்க. இதுல என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கு. இந்த மாதிரி குப்பை போடுறதுக்குலாம் நம்ம எப்போ போவோம்? காலையில, மதியம், ஈவினிங் போவோமா? யாராவது ஒருத்தர் நைட்டு பன்னெண்டே முக்கால் மணிக்கு போவாங்களா அப்படிங்கிறதா இப்ப எல்லாத்துக்கும் இருக்கிற மிகப்பெரிய கொஸ்டின். ஸோ நைட்டு பன்னெண்டு நாற்பத்தி நாலு மணிக்கு இந்த பிளாக் கலர் கேரி பேக்கை யாரு எடுத்துட்டு போனாங்கிறத கண்டுபிடிச்சா மேபி கொலை செய்யப்பட்ட விக்டிம் யாருன்னு தெரியும். இந்த கொலையை பண்ண கொலைகாரனை தங்களால நெருங்க முடியுங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி ஏர்லி மார்னிங் தான் இந்த சிசிடிவி காட்சிகள் பதிவாயிருக்கு. இப்ப போலீஸ் என்ன திங்க் பண்றாங்க, சரி ஒரு நாலு நாளைக்கு பின்னாடி போய் பார்ப்போன்னு மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இப்படியே உள்ள வரும்போது அந்த ரெண்டு பேரும் இந்த டம்பிங் சைட்டுக்குள்ள வந்ததுக்குரிய எந்த தடயமும் இல்லை. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ஜூன் ஒன்னாம் தேதி தான் வந்து பதிவாயிருக்காங்க. சரி இப்போ அடுத்து இப்படி செக் பண்ணி பார்ப்போம்னு ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி செக் பண்ணி பார்க்கும்போது காலையில கரெக்டா பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கு இந்த ரெண்டு பேரும் திரும்ப இந்த டம்பிங் சைட்டுக்கு வந்திருக்காங்க. இதே மாதிரி ரெண்டு பிளாக் கலர்ல ஒரு கேரி பேக்கை தூக்கிட்டு வந்ததை பாக்குறாங்க. பட் இந்த டைமும் அவங்களோட ஃபேஸ் சரியா பதிவாகாம இருந்தா கூட அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அந்த ட்ரெஸ்ஸோட கலர் என்னங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியுது. இப்போ இந்த ஆதாரங்களை வச்சுக்கிட்டு அந்த ஏரியா மக்கள் கிட்ட வீட்டுக்கு வீடு போயிட்டு கதவை தட்டிட்டு போலீஸ் விசாரிக்கிறாங்க. சி இந்த கேமரால இருக்க ரெண்டு பேரை உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுதா? அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சோ இல்ல அவங்க நடந்து வர்ற உடல் மொழியை வச்சோ உங்களால கண்டுபிடிக்க முடியுதானே வீடு வீடா போய் கேட்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா போலீஸ் இவ்வளவு முயற்சி பண்ணியும் இந்த மாதிரி ஒரு சிசிடிவி ஆதாரங்கள் கிடைச்சும் கூட அந்த கொலைகாரனை போலீஸால நெருங்க முடியல. இப்படியே சில நாட்கள் உருண்டோடி போது, நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது. இனிமேல் இந்த கொலைகாரனை தங்களால பிடிக்க முடியுமான்னு போலீஸ் சந்தேகப்பட்டு இருக்கும்போது, ஒருவேளை இந்த கேஸ் கோல்டு கேஸ் ஆயிருமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதான் இந்த இன்சிடென்ட் நடந்த ஆறு மாசம் கழிச்சு நவம்பர் மாசம் இந்த கேஸ்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க இன்ஃபார்மெண்ட் மூலமா ஒரு தகவல் என்ன கிடைக்குதுன்னா, இதே பாண்டவ் நகருங்கிற ஏரியால அஞ்சன் தாஸ் அப்படிங்கிற ஒரு லிஃப்ட் மெக்கானிக் இருக்காரு. அந்த மெக்கானிக்கை கடந்த ஆறு மாசமா யாருமே பார்க்கலன்னு சொல்லி தகவல் வரவிட்டு, சரி ஓகே, கொலை செய்யப்பட்டது ஏன் அந்த மெக்கானிக்கா இருக்கக்கூடாதுன்னு சந்தேகப்பட்ட போலீஸ் ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சன் தாஸ்ங்கிற நபரோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வீட்டில் போய் செக் பண்றதுக்காக ஒரு நாலஞ்சு போலீஸ் ஆபீசர் வீட்டுக்கு போய் அந்த வீட்டோட கதவை தட்டுறாங்க. வீட்டோட கதவை திறக்கும் போதே ஒரு மிடில் ஏஜ்ல ஒரு பெண்மணி கதவை திறக்கிறாங்க. அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, தன்னோட பேர் பூனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பெண் வீட்டில் இருக்கும் போதே இன்னொரு யங் மேன் அந்த வீட்டில் இருக்காரு. அவரோட பேர் தீபக்ங்கிறாங்க. பூனம் என்ன சொல்றாங்கன்னா, சார் நீங்க சொல்ற மாதிரி அஞ்சன் தாஸ்ங்கிற ஒரு நபர் என்னோட கணவர் தான், அவர் கடந்த ஆறு மாசமா காணாம போயிட்டாருங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அவங்க பையன் தீபக்ங்கிற ஒரு பையன் இருக்கான், அவனும் இதே சொல்றான், எங்க அப்பா காணாம போய் ஆறு மாசம் ஆச்சுங்கிறாங்க. இப்ப போலீஸ் இவங்க கிட்ட தனித்தனியா விசாரணை பண்றாங்க. சரி, உங்க வீட்டுல குடும்ப தலைவர் காணாம போய் ஆறு மாசம் ஆச்சுங்கிறீங்களே, ஏன் இதை பத்தி போலீஸ் கிட்ட தகவல் சொல்லல அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க மனைவி பூனம்ங்கிற பெண்மணி அதுக்கு வித்தியாசமான ஒரு காரணத்தை சொல்றாங்க. காணாம போன அஞ்சன் தாஸோட பையன் தீபக் அவரும் வித்தியாசமான ஒரு காரணத்தை சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் சொல்ற தகவல்கள் முன்னுக்கு பின் முரணா இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த டம்பிங் சைட்ல கண்டுபிடிக்கப்பட்டது அஞ்சன் தாஸோட உடலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கொலையில இந்த அம்மாக்கும் பையனுக்கும் தொடர்பு இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குன்னு சொல்லி போலீஸ் அந்த வீடை ஃபுல்லா சல்லடை போட்டு தேடும் போது ஃபைனலா போலீஸோட சந்தேகம் உறுதி செய்யப்படுது. அதாவது போலீஸ் அவங்க வீடை ஃபுல்லா தேடும்போது அங்க இருக்கிற கிளாசட்டை ஓபன் பண்ணி பார்க்கும்போது இவங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அதுல அடுக்கி வச்சிருந்தாங்க. அதுல ஒரு ட்ரெஸ் போலீஸுக்கு ரொம்ப யூனிக்கா படுது. அதாவது ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த டம்பிங் சைட்ல ஒரு மிடில் ஏஜ் பெண்ணும் ஒரு ஆணும் பிளாக் கலர்ல பிளாஸ்டிக் பேக்கை போய் தூக்கி போட்டு வரும்போது பதிவான சிசிடிவி காட்சிகள்ல அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்களோ அதே ட்ரெஸ்ஸை இந்த பூனமோட வீட்டுல கண்டுபிடிக்கிறாங்க. எக்ஸாக்டா பூனம் கிட்ட அதே ட்ரெஸ் இருக்கு, அவங்க பையன் தீபக் கிட்டையும் அதே ட்ரெஸ் இருக்கிறதுனால ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த பிளாக் கலர் பிளாஸ்டிக் கவரை கொண்டு போய் இந்த டம்பிங் சைட்ல தூக்கி போட்டு வந்திருக்காங்க. அது அஞ்சன் தாசா இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்கிட்ட மேலும் போலீஸ் கிடுக்குப்பிடி போட்டு விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது அம்மாவும் பையனும் ஃபைனலா தான் பண்ண கிரைமை கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாங்க. கொலை அப்படிங்கிறதே உச்சகட்ட கிரைமுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் ஒரு மனைவியும் பையனும் சேர்ந்து ஒரு அப்பாவை என்ன காரணத்துக்காண்டி கொலை பண்ணிருப்பாங்கன்னு இவங்க காரணம் ஒவ்வொன்றையும் சொல்ல சொல்ல அது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்டோட புருவங்களையே உயர்த்த வச்சது. பூனம் இந்த கன்ஃபெஷனை சொல்றதுக்கு முன்னாடி அவங்களோட சைல்ட்ஹுட்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த பூனம் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஒரு ஏழ்மையான குடும்பத்துல ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு பதிமூணு வயசு இருக்கும்போதே சுக்தேவ் அப்படிங்கிற ஒரு நபருக்கு அவங்க அம்மா அப்பா திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்ப சுக்தேவ் என்ன பண்ணிருக்காரு, டெல்லியில வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ திருமணமாகி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பெண்மணி கர்ப்பமாகறாங்க. எஸ், பதிமூணு வயசுல கர்ப்பமாகறாங்க. பதினாலு வயசுல இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அப்போ அவங்க கணவர் என்ன பண்றாரு, டெல்லியில வேலை பார்க்கறேன்னு போனவரு கடைசி வரைக்கும் திரும்ப வரல. இப்படியே சில வருடங்கள் உருண்டோடி போது தன்னோட கணவர்கிட்ட இருந்து எந்த தொடர்பும் இல்லைங்கிறதுனால தன்னோட கணவரை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த கிராமத்திலிருந்து இவங்க டெல்லிக்கு கிளம்பி வர்றாங்க. தன்னோட கை குழந்தைய தூக்கிட்டு டெல்லியில யாரையுமே தெரியாம சில வருடங்களுக்கு தன்னோட கணவரை தேடி தேடி பாக்குறாங்க. எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. இனிமேல் இவனை தேடி அலைஞ்சிட்டே இருந்தா வேலைக்காகாது, தனக்குன்னு ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க டெல்லியிலே ஒரு வீடு எடுத்து தங்கி அங்கேயே வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க அங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கல்லு அப்படிங்கிற ஒரு நபர் கூட அவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. இந்த கல்லுங்கிற நபருக்கு அப்ப திருமணம் ஆகல. சோ இவங்க எல்லாருமே ஒரு லிவிங் டுகெதர் வாழ்க்கையில இருக்கும்போது கல்லு என்ன சொல்றாருன்னா, உன்னோட கணவரை நீ மறந்துரு, எனக்கு ஒன்ன பிடிச்சிருக்கு, ஓகேவா, உன்னை நான் திருமணம் பண்ணிக்கிறேன், உன்னோட குழந்தைய ஏன் குழந்தை மாதிரி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இவங்களை திருமணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த தம்பதிகளுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தையை பிறக்குது. ஸோ இந்த தம்பதிகளுக்கு பிறந்த ரெண்டு பெண் குழந்தையில ஒரு பெண் குழந்தை இறந்து போச்சு. ஸோ மொத்தத்தில் இந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்னா கணவன், மனைவி, அதுக்கப்புறம் இந்த பூனமுக்கு முதல் திருமணம் மூலமா பிறந்த பெண் குழந்தை, அப்புறம் இப்ப கல்லுங்கிற கணவர் மூலமா பிறந்த ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அந்த கடைசி ஆண் குழந்தை பேர் தான் தீபக். இப்ப அந்த நபர் தான் கொலை வழக்குல போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் இந்த மூணு குழந்தைகள் கணவன் மனைவின்னு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும் போதுதான் இவங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வர ஆரம்பிக்குது. இந்த கணவர் கல்லுங்கிற நபரோட பிஹேவியர் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக ஆரம்பிக்கிறாரு. ஜென்ரலா அந்த மாதிரி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டா என்ன ஆவாங்க, சரியா வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டுல மனைவியை குழந்தைகளை அடிச்சு துன்புறுத்துவாங்க, அவங்களோட உடல்நிலையும் ரொம்பவே கெட்டு போயிடும். இந்த கல்லுவும் அதே தான் பண்றாரு. வேலைக்கு போகாம தன்னோட மனைவி கிட்ட பயங்கரமா டார்ச்சர் பண்ணி ஈவன் அவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல கிளீனரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பூனம் கிட்ட அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பணத்தையும் புடுங்கி அவர் போய் குடிச்சிட்டு வர்றதுனால இவர் மேல அவங்களுக்கு ஒரு தீராத வெறுப்பு ஏற்படுது. தன்னோட கணவர் மேல ஒரு தீராத வெறுப்பு ஏற்பட்டு இருக்க இந்த நேரத்துல தான் ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் அஞ்சன் தாஸ் அப்படிங்கிற ஒரு நபர் கூட இவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது.
அஞ்சன் தாஸ் ஒரு லிஃப்ட் மெக்கானிக்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் இவங்க இருக்கிற வீட்டுல லிஃப்ட் ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்லி அப்போ மெக்கானிக்கா இவர் அங்க வேலைக்கு வரும்போதுதான் அவர் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே கணவர் கூட டேர்ம் சரியில்லை, அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துறதுனால இந்த அஞ்சன் தாஸ்ங்கிற நபர் மூலமா இவங்களுக்கு கிடைச்ச அன்பு தன்னோட வாழ்க்கையில ஏற்பட்ட பலவிதமான கஷ்டமான காலங்களை மறக்கிறதுக்கும் கடந்து போறதுக்கும் அவங்களுக்கு ரொம்பவே உதவியா இருந்திருக்கு. ஸோ இப்படியே சில வருடங்கள் உருண்டோடி போகும்போது ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் கல்லுங்கிற இந்த கணவர் அளவுக்கு அதிகமாக குடிச்சதுனால அவரோட லிவர் ஃபெயிலியர் ஆகி இறந்து போயிறாரு. சரி ஓகே, இப்ப கணவர் இறந்து போயிட்டாரு, கையில மூணு குழந்தைகள் இருக்காங்க, தனக்குன்னு ஒரு காதலர் இருக்கான், அவர் கூட ஒரு வாழ்க்கையை வாழலான்னு அஞ்சன் தாஸ் எங்க தங்கி இருக்காரோ அவர் வீட்டுக்கே இவங்க மூவ் ஆகி போறாங்க தன்னோட மூணு குழந்தைகளோட. ஸோ இனிஷியலா அஞ்சன் தாஸும் இந்த மூணு குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவரும் லிஃப்ட் மெக்கானிக்னு கொஞ்சம் பொறுப்பா இருக்கும் போதான் நாளடைவில் இவரோட முன்னாள் கணவர் கல்லுங்கிற நபர் எப்படி குடிப்பழக்கத்துக்கு அடிமையானாரோ அதே மாதிரிதான் இந்த லிஃப்ட் மெக்கானிக் அஞ்சன் தாஸ்ங்கிற நபரும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக ஆரம்பிக்கிறாரு. அந்த கணவர் எப்படி குடிச்சிட்டு வந்து இவங்களை துன்புறுத்தி இவங்க கிட்ட இந்த பணத்தை புடுங்கிட்டு போய் குடிப்பாரோ கிட்டத்தட்ட இந்த அஞ்சன் தாஸும் இதே தான் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. இது உண்மையிலேயே பூனமுக்கு பயங்கரமான டிசப்பாயின்மெண்ட்டை கொடுக்குது. என்னடா இது, ஒரு மூணு பேரை கல்யாணம் பண்ண ஒருத்தன் கூடவா நம்மளுக்கு உண்மையான கணவனா இல்லைங்கிற மாதிரி அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்க இந்த நேரத்துல தான் அஞ்சன் தாஸ்ங்கிற தன்னோட மூணாவது கணவரை பத்தி ஒரு அதிர்ச்சியான தகவல் இவங்களுக்கு தெரிய வருது. அந்த அஞ்சன் தாஸ் என்ன பண்ணிருக்காரு, இந்த பூனம்ங்கிற பெண்மணி கிட்ட அடிக்கடி துன்புறுத்தி அவங்களோட பணத்தை வாங்குறதோட மட்டுமல்லாம இவங்க நகைகளையும் அடிக்கடி புடுங்கிட்டு போயிட்டு அடகு வச்சு பணத்தை செலவழிச்சிருக்காரு. என்னடா இவன் இவ்வளவு காசை நம்ம மட்டும் வாங்கிட்டு போறானே, இதுக்கு இவ்வளவுக்குமா குடிக்கிறான் அப்படின்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது தான் என்ன தெரிய வருதுன்னா, இந்த அஞ்சன் தாஸோட சொந்த ஊர் பீகார் மாநிலத்தில் இருக்கு. அங்க ஏற்கனவே திருமணமாகி இந்த அஞ்சன் தாஸுக்கு மொத்தம் எட்டு குழந்தைகள் இருக்கு. எட்டு குழந்தைகளோட அவங்க மனைவி பீகார்ல இருக்கும் போதான் டெல்லியில இங்க பூனம்ங்கிற பெண்மணியை ஏமாத்தி இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறான். அப்ப பீகார்ல இருக்கிறவங்க என்ன கேட்பாங்க, நீ டெல்லியில வேலை பாக்குறல, என் குடும்பத்தை நான் ரன் பண்ணணும், எட்டு குழந்தைகளை பாத்துக்கணுமே, அதுக்கு பணம் வேணும்னு கேட்கும் போதான் இவனும் வேலைக்கு போல, குடிக்க அடிமையாட்டான். அதனால பூனம் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் எடுத்து அவங்களோட நகை பணம் எல்லாத்தையும் திருடி பீகார்ல இருக்கிற தன்னோட முதல் மனைவியை அனுப்பிச்சிட்டு இருந்திருக்கான். இதை கேட்டு இவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. சரி ஓகே, நீ ஒரு குடிகார கணவன், என்ன கொடுமைப்படுத்துற, இன்னொரு பொண்ணும் உனக்கு மனைவியும் இருக்கா, இதை கூட சகிச்சுப்பேன். பட் அடுத்து அந்த அஞ்சன் தாஸ் பண்ணா பாருங்க, அதை இவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இந்த பூனமுக்கு முதல் கணவர், அதாவது இவங்களுக்கு பதினாலு வயசு இருக்கும்போது ஒரு நபர் கூட திருமணமாகி குழந்தை பிறந்துச்சுல, அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அந்த பெண் தன் கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா திரும்ப கணவர் விட்டு பிரிஞ்சு இவங்க அம்மா பூனம் கிட்டே வந்துட்டாங்க.
இப்போ இந்த அஞ்சன் தாஸ் என்ன பண்ணிருக்கான், இந்த பெண்கிட்ட, அதாவது தன்னோட கணவர்கிட்ட பிரிஞ்சு வந்து இருந்த பூனம்ங்கிற அவங்களோட முதல் பெண்கிட்ட தவறா நடக்க பல முறை முயற்சி பண்ணிருக்கான். இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த பூனமோட கடைசி பையன் தீபக் இருக்கான்ல, அவனுக்கும் திருமணமாகி குழந்தைகள்லாம் இருக்கு. அவன் இவங்களோட சேர்ந்து இல்லாம பக்கத்துல ஒரு வீட்டுல தனியா இருக்கான். அந்த தீபக்கோட மனைவி கிட்டையும் இந்த அஞ்சன் தாஸ் தவறா நடக்க முயற்சி பண்ணதுனால இது இந்த பூனமுக்கு அஞ்சன் தாஸ் மேல ஒரு கொலை வெறிய உண்டு பண்ணிருக்கு. ஒரு நாள் தன்னோட பையன் தீபக்கை கூட்டு பேசியிருக்காங்க. சி, இவனால நம்மளுக்கு லைஃப்ல நிறைய பிரச்சனை, நம்ம கிட்ட காசு வாங்கிட்டு போறான், பணம் வாங்கிட்டு போனா பரவாயில்ல, உன்னோட சொந்த அக்கா கிட்டே தவறா நடக்க முயற்சி பண்றான், உன் பொண்டாட்டிக்கிட்டே தவறா நடக்க முயற்சி பண்ணா இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த தீபக் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் யோசிச்சுட்டே சொல்றான், பேசாம அவனை போட்டு தள்ளிடலாமான்னு கேட்டதுக்கு பூனம் சொல்றாங்க, சரியான யோசனை, இவனால நம்மளுக்கு சல்லி பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது, இவனால நம்மளுக்கு வாழ்க்கை ஃபுல்லா பிரச்சனை தான். எப்போ என் பொண்ணு மேல கை வைக்க முயற்சி பண்ணானோ, என் மருமக மேல கை வைக்க முயற்சி பண்ணானோ, இவன் இந்த உலகத்துல உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவும் பையனும் அந்த அஞ்சன் தாஸை கொலை பண்றதுக்கு ஒரு நாள் குறிக்கிறாங்க. மே மாசம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இந்த அஞ்சன் தாஸை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு நாள் குறிக்கப்படுது. ஸோ தீபக் அந்த கொலையை பண்றதுக்கு தேவையான கத்தி, அவரோட உடலை துண்டு துண்டா வெட்டுறதுக்குரிய பல ஆயுதங்களை வாங்கி ரெடி பண்ணி வைக்கிறான். அதுக்கப்புறம் இந்த பூனமோட வீட்டில் இருக்க தன்னோட சகோதரி ரெண்டு பேத்தையும் தன்னோட மனைவி இருக்கிற வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இந்த அஞ்சன் தாஸ் வீட்டுக்கு வரவிட்டு அவனுக்கு நிறைய குடிக்கிறதுக்காக சாராயம் வாங்கி கொடுத்து அதுக்குள்ள தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்ததுனால இதை குடிச்ச ஆஃப் அன் அவருக்குள்ளேயே அந்த அஞ்சன் தாஸ் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். இப்ப இந்த வீட்டுக்குள்ள பூனம், அவங்களோட பையன் தீபக், அதுக்கப்புறம் அஞ்சன் தாஸ்ங்கிற மயக்கமான இந்த கணவர் இருக்கும்போது கையில தான் வச்சிருந்த மிகப்பெரிய கத்தியை எடுத்து இந்த அஞ்சன் தாஸோட கழுத்து பகுதியை இப்படி ஒரே டைம் கட் பண்ணதுல ரத்தம் பீறிட்டு வந்து அங்கேயே அஞ்சன் தாஸ் இறந்து போயிடறான். அப்படி இருந்தா கூட தன்னோட மனைவி மேல கை வைக்கிறதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு அப்படிங்கிற கோபம் இவனுக்கு ஆட்கொண்டு இருந்ததுனால அந்த அஞ்சன் தாஸ் மேல இந்த வெறியில பல முறை கத்தியால குத்த ஆரம்பிக்கிறான். இந்த இன்சிடென்ட் நடந்தது மே மாசம் முப்பதாம் தேதி. வீடு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் ரத்தம். ஸோ அன்னைக்கு ஃபுல்லா இவங்க ரெண்டு பேரும் எதுவுமே பண்ணல. ஒரு நாள் ஃபுல்லா ரத்தம் நல்லா உறையிற அளவுக்கு ட்ரெயின் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்றாங்க. மறுநாள் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி தீபக் தான் வச்சிருந்த பல ஆயுதங்களை வச்சுட்டு இந்த அஞ்சன் தாஸோட உடலை துண்டு துண்டா வெட்டுறான். மொத்தம் பதினஞ்சு பிளாஸ்டிக் கவர்ல அவனோட பல விதமான உடல் பாகங்களை ரெடியா வச்சிருக்காங்க. சில உடல் பாகங்கள் வைக்க இடம் இல்லைங்கிறதுனால அவங்க வீட்டு ஃப்ரிட்ஜை ஃபுல்லா காலி பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் இந்த வெட்டப்பட்ட உடல் பாகங்களை சில நாள் வச்சிருக்காங்க. இப்போ அம்மா பையன் என்ன மாதிரி பிளான் போறாங்கன்னா, இந்த பதினஞ்சு பேக்கையும் நம்ம ஒரே நாளை எடுத்துட்டு போனோம் அப்படின்னா போலீஸ் கிட்ட மாட்டிப்போம், ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு பேக்கா போய் டிஸ்போஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி நைட்டு போய் பன்னெண்டே முக்கால் மணிக்கு தூக்கி போட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மறுநாள் போய் தூக்கி போட்டு வந்திருக்காங்க. இப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் தூக்கி போட்டு வரும்போதான் அஞ்சாம் தேதி இந்த உடல் பாகங்களை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு தெரிய விட்டு சரி, நம்ம இனிமேல் இந்த இடத்துல தூக்கி போட்டா சரியா வராது, நம்ம வேற இடத்துக்கு போய் தூக்கி போடலாம்னு சொல்லிட்டு அந்த அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இந்த டம்பிங் சைட் இல்லாம வேற இடத்துல போயிட்டு மீதம் இருக்கிற பிளாஸ்டிக் கவரை தூக்கி போட்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே, இப்போ இந்த உடல் பாகங்களை ஃபுல்லாக டிஸ்போஸ் பண்ணியாச்சு. பட் வீடு ஃபுல்லாக எங்க பார்த்தாலும் ரத்த கரைகள், பயங்கரமான ஒரு துர்நாற்றம் வரும்போது அதை தடுக்கிறதுக்காக வீடையே ஃபுல்லாக க்ளீன் பண்றாங்க, பெர்ஃப்யூம் வாங்கி அடிக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் சுவத்துல இருக்கிற சில ரத்த கரைகள் போலங்கிறதுனால வீடையே ஃபுல்லா கம்ப்ளீட்டா ரீபெயிண்ட் பண்றாங்க. இப்படியே ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு கொலை நடந்ததுக்குரிய சின்ன தடயம் கூட இல்லாம கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் சீல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவங்களோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நிறைய பேர் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சன் தாஸ் எங்கன்னு கேட்டதுக்கு அவர் அவங்க சொந்த மனைவியை பார்க்க போயிருக்கலாம், அம்மாவை போயிருக்கலாம், எங்க போயிருக்காருன்னு எங்களுக்கு தெரியாதுங்கிற மாதிரி எல்லாருமே கையை தூக்கிட்டாங்க. ஸோ இப்படியே ரெண்டு மூணு மாசம் போகுது, நாலஞ்சு மாசம் போகுது, எப்படியும் போலீஸ் தன்னை கண்டுபிடிக்க மாட்டாங்கிற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது தான் நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் கிட்டத்தட்ட இதே மாதிரி மே மாசம் பதினெட்டாம் தேதி டெல்லியில ஸ்ரத்தா வாக்கருங்கிற ஒரு பெண்மணியை அவங்க காதலர் கொலை பண்ணி துண்டு துண்டா வெட்டி இந்த மாதிரி டிஸ்போஸ் பண்ண கேஸை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த கேஸும் இதே மாதிரி தான் மே மாசம் நடந்திருக்கு. இதே வருடம் தான் நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி போலீஸ் அந்த கேஸை சால்வ் பண்ணியிருக்காங்க. எப்போ இந்த ஸ்ரத்தா வாக்கரோட கேஸை போலீஸ் சால்வ் பண்ணாங்களோ அப்பவே இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு பதட்டம் வர ஆரம்பிக்குது. Because இவங்க பண்ண கொலையும் கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன்ல இருக்கிறதுனால போலீஸ் தங்களை எப்ப வேணாலும் நெருங்கி வரலாங்கிற மாதிரி இவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே அடுத்த பத்து நாளைக்குள்ளேயே நவம்பர் மாசம் முப்பதாம் தேதி இந்த ரெண்டு பேரையும் அஞ்சன் தாஸை கொலை பண்ண குற்றத்துக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப போலீஸுக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு, இந்த கொலையில இவங்க ரெண்டு பேத்துக்கும் மட்டும்தான் தொடர்பு இருக்கா, இல்ல இந்த தீபக்கோட சகோதரிக்கும் ஐ மீன் அந்த பூனமோட குழந்தைகளுக்கும் இதுல தொடர்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க கிட்ட தனித்தனியா விசாரணை பண்ணா அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது எங்களுக்கு தெரியாது, ஒரு நாள் எங்களோட பிரதர் வந்து எங்க வீட்டுல வந்து ஒரு ரெண்டு நாள் தங்கிக்கோன்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறது எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றதுனால மேபி அவங்களுக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. அஞ்சன் தாஸை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே டெல்லி நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. மேபி இந்த ரெண்டு பேத்துக்கும் ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த கிரைம் கேஸ் இதோட முடிவடையுது. இதுக்கப்புறம் நான் சொல்ல போற விஷயம் சில பேருக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கலாம், இல்ல சில பேருக்கு அட்வைஸ்லாம் ரொம்ப போர் அடிக்கலாம். அந்த மாதிரி தான் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. இன்கேஸ் உங்களுக்கு என்னோட தாட்டையோ இல்லை என்னோட அட்வைஸையோ கேட்க விரும்பலைன்னா நீங்க இங்கேயே குவிட் பண்ணிக்கலாம். இந்த வழக்கை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, உண்மையிலே இந்த மாதிரி கொலை பண்ற குற்றவாளிகள் என்ன திங்க் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. அது எப்படி ஒருத்தனை வீட்டுக்குள்ள வச்சு கொலை பண்ணிட்டு துண்டு துண்டா வெட்டி எவ்வளவு இடத்துல எவ்வளவு கேமரா இருக்கு, இவங்களால ஒரு பிளாஸ்டிக் கவர்ல வச்சு தூக்கி போட்டு போயிட்டா தப்பிக்க முடியுமா? உண்மையிலே என்ன மாதிரி திங்கிங்ல இந்த மாதிரி கிரைம்லாம் பண்றாங்கிறத என்னால துளி கூட யூகிச்சு பார்க்க முடியல.
இந்த பூனம் அப்படிங்கிற பெண்மணியோட வாழ்க்கை சின்ன வயசுலேயே கரடு முரடா இருந்திருக்கு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, பதிமூணு வயசுல திருமணமாகி பதினாலு வயசுல குழந்தை பெத்து, அப்போ அந்த கணவர் விட்டுட்டு போகும்போது ஒரு பதினாலு வயசு சிறுமிக்கு என்ன மாதிரிலாம் மெச்சூரிட்டி இருக்கும். பட் என்ன காரணத்துக்காண்டி இவ்வளோ சீக்கிரம் அந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்கன்னு தெரியல. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் கணவர் போயிட்டான். எல்லார் லைஃப்லையும் இந்த மாதிரி நிறைய பேர் லைஃப்ல நடக்குது, திருமண வாழ்க்கை வந்து ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு திருமணத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. கல்லுங்கிற நபரை. அவர் கூட நிறைய நாள் வாழ்ந்திருக்காங்க, மூணு குழந்தைகள் பெற்றிருக்காங்க. அதுல ஒரு குழந்தை இறந்து போச்சு, ஃபைன். அந்த கணவரும் ஒரு ஸ்டேஜில் ரொம்ப ஒரு தவறான கேரக்டரா மாறி குடிச்சிட்டு இவங்களை கொடுமைப்படுத்தும் போது இப்போ அவரும் ஒரு நாள் இறந்து போயிறாரு. பட் இந்த ரெண்டாவது திருமணம் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் கூட அவங்க கொஞ்சம் நிதானமா யோசிச்சு முடிவெடுக்காம, ஏன் ரெண்டாவது கணவர் கொடுமைப்படுத்தும் போதே பேரலா இந்த லிஃப்ட் மெக்கானிக்கோட அவங்களுக்கு ஒரு அஃபையர் இருந்திருக்கு, எப்படா தன்னோட கணவர் சாவாரி இவங்க கூட சேர்ந்து இருக்கலாங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அவர் இறந்து முடிச்சவனா உடனே இந்த நபர் கூட மூவ் ஆயிருக்காங்க. இவனும் அந்த ரெண்டாவது கணவர் மாதிரி தான் ஒரு மோசமான நபரா இருந்திருக்கான். ஸோ இந்த பூனம்ங்கிற பெண்மணி பண்ண தப்பு என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திருமணம் ஃபெயிலியர் ஆச்சு, அதை நம்ம என்னன்னு சொல்ல முடியாது. பட் அடுத்தடுத்து இவங்க எடுத்த தவறான முடிவு தான் இவங்க வாழ்க்கையில இவ்வளவு ஒரு காம்ப்ளிகேஷன்ல கொண்டு வந்து விட்டுருக்கு. பட் பூனம் மேல எந்த தவறும் நம்ம சொல்ல முடியாது. Because அவங்க வந்து ஒரு கணவரை நம்பி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும் போறாங்க. பட் அந்த கணவர் குடிச்சிட்டு கொடுமைப்படுத்திட்டு இப்படி கொடுமைப்படுத்துறான். ஈவன் அந்த மூணாவது கணவர் கூட இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணி எட்டு குழந்தைகள் இருக்கிறத மறைச்சிட்டு தான் இவங்களை பண்ணியிருக்கான். ஸோ எல்லாருமே இவங்களை ஏமாத்திருக்காங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பட் அதுக்கு காரணம் யாரு? இவங்க தான் காரணம். இவங்க கொஞ்சம் நிதானமா எந்த ஒரு பேக்ரவுண்ட் செக்கும் பண்ணாம யோசிச்சு முடிவெடுக்காம திடீர் திடீர்னு உடனே ஒரு அஃபையர் கிரியேட் பண்றாங்க, உடனே அவனை திருமணம் பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே, என்னதான் இந்த பூனம்ங்கிற பெண்மணி மேல இவ்வளவு நியாயம் இருந்தா கூட கொலை பண்றதுக்காக எந்த விஷயத்தையும் நம்ம நியாயப்படுத்தவே முடியாது. கொலை அப்படிங்கிறது கிரைம்ல உச்சக்கட்ட கிரைம். எல் நம்ம ஒரு மனுஷங்க வாழ்க்கையில தப்பு பண்றது எல்லாருமே சகஜம்தான். தப்பு பண்ற எல்லாத்துக்குமே மரண தண்டனை தான் கொடுக்கணும். அதுவும் நம்மளே கொடுத்துட்டோம் அப்படின்னா சட்டம் எதுக்கு, எதுக்காக போலீஸ் இருக்காங்க? ஓகே, திருமண வாழ்க்கை பிடிக்கல, ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா கொலை தான் தீர்வா? அதுக்கு என்ன வழி இருக்கு? அதுக்கு தான் டிவோர்ஸ்னு ஒன்று வச்சிருக்கானே. அப்படி இப்படி பிடிக்காத கணவன் மனைவிலாம் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை பண்ண ஆரம்பிச்சிட்டா இந்த நாட்டில் யாராவது உயிரோட இருக்க முடியுமா? ஸோ கண்டிப்பாக இவங்க பூனம்ங்கிற பெண்மணியோட வாழ்க்கை மோஸ்ட் அஃபெக்டட், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக இவங்க பண்ண கொலையை கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. பாருங்க, இவங்க தன்னோட கணவர் மேல இருக்கிற கோபத்தையும், ஓகே, தன்னோட சொந்த பொண்கிட்ட யாராவது தவறா நடக்க முயற்சி பண்ணா கோபம் வரந்தா செய்யும். அதுக்காக சரியான போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வேற மாதிரி ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். தேவையில்லாம தன்னோட பையனையும் மேனிப்புலேட் பண்ணி பாருங்க, அவனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, இப்போ அவனோட பொண்டாட்டியும் பிள்ளையும் தெருவில் நிற்கிது, இவன் வாழ்க்கை ஃபுல்லா ஜெயிலில் இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ ஃபைனல் அந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. வன்முறை தீர்வு அப்படின்னா இந்த உலகத்துல யாருமே உயிரோட இருக்க முடியாது. வன்முறைக்குள்ள போனா அது மேலும் மேலும் பலவிதமான சிக்கலை தான் நம்மளுக்கு உண்டு பண்ணும். ஸோ எந்த விஷயத்தையுமே நம்ம லீகலா சட்டப்பூர்வமா அணுகுனா மட்டும்தான் அதுக்கு ப்ராப்பரான சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு திருமண வாழ்க்கை தோல்வியில முடியும் போது அடுத்த திருமணத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, மூணு முறை இல்லை, நீங்க பத்து முறை கூட யோசிச்சு நிதானமான ஒரு முடிவெடுங்க. Because ஒரு உறவுலேருந்து நம்ம ஒரு அஃபெக்டட், ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது டாக்ஸிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து நம்ம வெளியில வரும்போது இன்னொரு நபர் காட்டுற அன்பு நம்மளுக்கு எப்படி சொல்றது சொர்க்கமா தெரியும். பட் அந்த நபர் திருமணம் பண்ணிட்டு போகும்போது தான் அந்த அன்புக்கு பின்னாடி என்னெல்லாம் ஒரு சீக்ரெட் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். அதனால அவசரப்படாம கொஞ்சம் நிதானமா ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில வந்தா பொறுமையா அடுத்த வாழ்க்கையை தேர்ந்தெடுங்க. இல்ல இந்த பூனமுக்கு நிகழ்ந்த மாதிரி அடுத்தடுத்து பலவித பிரச்சனைகள் நம்மளுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வழக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.